வணக்கம் சார், என்னுடைய பேர் மாசேத்துங். நான் புல் அக்ரோ இம்ப்ளிமெண்ட்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். இந்த கம்பெனி வந்து 25 வருஷத்துக்கு மேலே அக்ரிகல்ச்சர் டிராக்டர் டான் இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மிஷின் வந்து ஸ்கொயர் பெய்லர்னு சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாக பெரிய ஃபீல்டுக்கு தான் இது யூஸ் ஆகும். பேடி ஸ்ட்ரா, சுகர் கேன் ஸ்ட்ரா இதெல்லாம் பெயில் பண்ணுறதுக்கு. இதனுடைய பெயில் வந்து அவுட்புட் எப்படி இருக்குன்னா ஸ்கொயர் டைப்பில் இருக்கிறதுனால இது ஸ்கொயர் பெய்லர்னு சொல்கிறோம். இந்த ஸ்கொயர் பெய்லர் வந்து ரெண்டு வகை வருது. ஒன்று வந்து இன்லைன் ஸ்கொயர் பெய்லர், அனதர் ஒன்று ஆஃப்சைட் ஸ்கொயர் பெய்லர். இது வந்து இன்லைன் ஸ்கொயர் பெய்லர் வகையை சேர்ந்தது. ஆஃப்சைட்டில் என்ன ஆகுன்னா ஒரு டிராக்டருக்கு சென்டரில் இல்லாமல் சைடில் போகும். அதனால் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரோட்டில் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த வகையான பெய்லர் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் கஷ்டமாக இருக்கும். இது வந்து நாங்கள் இன்லைன் பெய்லரில் டெவலப் பண்ணியிருக்கோம். இன்லைன் பெய்லர்லேயும் நாங்கள் இன்னொரு மாடிஃபிகேஷன் என்ன பண்ணியிருக்கோம்னா, இது 3 பாயிண்ட் லிங்கேஜ் வழியாக நாங்கள் பண்ணுறோம். 3 பாயிண்ட் லிங்கேஜ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஈஸியாக ஆப்ரேஷன்ஸ் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது இல்லைன்னா நீங்கள் ஹைட்ராலிக் சிஸ்டம் கொடுத்து இந்த பிக்கப் யூனிட்டை வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுறது ஹைட்ராலிக் சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணோம். இது ஹைட்ராலிக் சிஸ்டம் தேவையில்லை. பிக்கப் யூனிட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த 3 பாயிண்ட் லிங்கேஜில் நாம் பண்ணிக்கலாம். இந்த இன்லைன் ஸ்கொயர் பெல் ஆனது 50 ஹெச்பிக்கு மேலே டிராக்டர் வேணும். அந்த டிராக்டருக்கு தான் இது சூட்டபிள் ஆன ஒரு இம்ப்ளிமெண்ட்ஸ். இதில் யூஸ் பண்ணக்கூடிய ரோட்டார் வந்து ரஸ்பினோ ஆஸ்பி நோட்டான்னு. இதுதான் இப்போதைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் பெஸ்ட்டு நோட்டார் வந்து ஆஸ்பி நோட்டார். அதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டாவது பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ரஷன் சேம்பரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மேனுவல் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். சில கம்பெனிஸில் வந்து ஹைட்ராலிக் சிஸ்டம் கொடுப்பாங்க. அது ஹைட்ராலிக் சிஸ்டம் கொடுக்கும் போது அது தனியாக ஒரு ஹைட்ராலிக் சேம்பர் வேணும், ஹைட்ராலிக் சிஸ்டம் வேணும், அது சம் பவர் வேணுங்கிறதுனால அது அக்யூரேட்டாக இருக்கிறது இல்லை. மேனுவலாக நம்ம கம்ப்ரஷனை எவ்வளோக்கு எவ்வளோ டென்ஷன் கம்ப்ரஷன் வேணுமோ பேல் டென்சிட்டி அதுக்கு போகிற மேனுவலாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதனுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.25லேருந்து 1.5 அடி சைஸு, விட்த்து, ஸ்கொயர், லென்த்து வந்து அட்ஜஸ்டபிள். நீங்கள் 2 அடியிலேருந்து 4 அடி வரலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பேல் வெயிட் வந்து 20 கேஜிலேருந்து 30 கேஜி வரலும் உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும்.
இது லூப்ரிகேஷன் சிஸ்டம். இந்த ராஸ்பி நோட்டாருக்கு லூப்ரிகேஷன் சிஸ்டம் இங்கே இருந்தால் போகுது. அதுக்கு வந்து லூப்ரிகேஷன் கண்டினியூஸாக தேவைப்படும். அதுக்காக தனியாக ஒரு ஆட்டோ லூப்ரிகேஷன் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். மற்ற காம்படிஷனில் இது கிடையாது. இதுதான் first in India auto lubrication உள்ள ராஸ்பி நோட்டார் எங்களது மட்டும்தான் இருக்குது. இந்த பாக்ஸ் வந்து it is டொயின் பாக்ஸ்னு சொல்லுவோம். அவங்களுக்கு தேவையான அந்த டொயின் எல்லாம் உள்ளே அடுக்கி வச்சுக்குவாங்க. நார்மலாக ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து 10 டொயின் பண்டில் வேணும். ஸோ இதில் 5 5 வைக்கலாம். இதில் ஒரு 5, அதில் ஒரு 5 வச்சுக்கலாம். மொத்தம் 10 டொயின் பாக்ஸு இதில் வச்சுக்கலாம். இது mostly maintenance free tractor implements. Mostly போச்சுன்னா உங்களுக்கு ஃபிங்கர்ஸ் வந்து அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது நீங்கள் வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரகாரம் நீங்கள் ஃபிங்கர்ஸை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14,60,000 ரூபாய். இந்த ஸ்டாலுக்காக லான்ச்சிங் ஆஃபர்னு சொல்லிட்டு 13,20,000 ரூபாய்க்கு நாங்கள் ஸ்டால் புக்கிங்காக கொடுத்துருக்கோம். இந்த லான்ச்சிங் ஆஃபராக இதை கொடுத்துருக்குறோம். இதை பற்றி மேலும் விவரங்கள் வேணும்னா எங்களை புல் அக்ரோ சைட்டு bullagro.comங்கிற வெப்சைட்டில் போனீங்கன்னா இதனுடைய ஃபுல் ஃபீச்சர்ஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா என்னுடைய அஃபிஷியல் நம்பர் 97 919 82 999 நம்பரை கான்டாக்ட் பண்ணால் இதனுடைய ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு நாங்கள் தரலாம்.